அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயரை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள் மற்றும் சகாபாக்கள் மற்றும் நாம் அத்தனை பேரின் மீதும் உண்டாகட்டும் என்று கூறியவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட என்னுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீம் என்பதாக. இந்த தலைப்பை கேட்ட உடனே நீங்க யோசிக்கலாம், இயேசு ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபித்தவர், கிறிஸ்தவ மதத்தினுடைய தலைவர், அவர் தான் கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கினவர். ஏன்னா இயேசு கிறிஸ்து அப்படின்னு இருக்குது, அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை எப்படி முஸ்லீம் என்று சொல்ல முடியும் என்று சொல்லி நம்ம யோசிக்கும். முஸ்லீம் என்றால் என்ன என்பதை நாம் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம் என்கிறதான வார்த்தை எதிலிருந்து வந்த வார்த்தை? அந்த முஸ்லீம் என்கிறதான அந்த வார்த்தை எங்கிருந்து உருவாச்சு அப்படின்னா, அரபியில இஸ்லாம் என்கிறதான அந்த வார்த்தையினுடைய ரூட்ல, அதாவது அது வேரிலிருந்து உருவானது தான், ஆர்ஜின்னு சொல்லுவாங்க, அதிலிருந்து உருவானது தான் முஸ்லீம் என்கிற வார்த்தை. முஸ்லீம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கட்டுப்பட்டவர்கள் என்று சொல்லி அர்த்தம். முஸ்லீம் என்றால் கட்டுப்பட்டவர்கள். இன்னைக்கு முஸ்லீம் என்பது இன்றைக்கு உலக அளவிலும் மற்றும் நம்ம வாழுகிற பகுதியிலும் அது ஒரு மதம் என்று சொல்லப்படுகிறது. அது மதம் அல்ல, அது ஒரு எப்படி அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களை அரபியிலே முஸ்லீம் என்று சொல்லுகிறோம், அவ்வளவுதான். இப்ப இயேசு கிறிஸ்து முஸ்லீமா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இயேசுவை தன்னை முஸ்லீம் சொல்லுகிறார் சில இடத்துல. நான் முதலாவதே சொல்லிட்டேன், முஸ்லீம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழுகிறவர்கள். கடவுள் சொல்றதை மட்டும் கேட்கிறவர் தான் யாரு? முஸ்லீம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவான் 4ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே, என்னை அனுப்பின என் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்வதும் அவருடைய கிரியை நிறைவேற்றி முடிப்பதுமே என்னுடைய மெய்யான போஜனமாய் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். அதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, என்னை அனுப்பின என்னுடைய பிதாவின் விருப்பத்தை நான் நிறைவேற்றணும். அவர் எந்த வேலையை செய்யும்படி என்னை அனுப்பினாரோ அந்த வேலையை நிறைவேற்றணும், அதுதான் என்னுடைய நோக்கம் என்பதாக சொல்லுகிறார். யோவான் 5ஆம் அதிகாரத்தினுடைய 30வது வசனத்தில் சொல்லுகிறார், நான் என் சித்தத்தின்படி அல்லாமல் என்னை அனுப்பின பிதாவின் சித்தத்தின்படியே தேடுகிறேன்.
எனவே என் தீர்ப்பு நீதியுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல எல்லாம் இயேசு கிறிஸ்து தன்னை கடவுளை போல காண்பிக்கவில்லை, தன்னை ஒரு சாதாரணமான தீர்க்கதரிசியை போல சொல்லுகிறார், சாதாரணமான ஒரு மனிதரை போல சொல்லுகிறார். நான் என்னுடைய சுய சித்தமாய் என்னுடைய சுய விருப்பத்தின்படி நான் எதையும் செய்யறது கிடையாது. என்னை அனுப்பினேன் பிதா எதை சொல்லி அனுப்புனாரோ அதை மட்டும்தான் நான் என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த பூமியில வாழ்ந்தார் என்று சொன்னால், தன்னுடைய சுயமா அவர் எதையுமே செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்னன்னா, கடவுள் எதற்காக இந்த பூமிக்கு அவர் அனுப்பினாரோ அந்த நோக்கத்தை மட்டும்தான் அவர் நிறைவேற்ற முடியும், அதை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். ஒருவரை பார்வையடைய செய்ய வேண்டுமானாலும், ஒரு மரித்து போன ஒரு நபரை உயிரோடு கூட எழுப்ப வேண்டுமானாலும், அல்லது காது கேட்காத ஒரு மனிதரை காது கேட்க செய்யும்படியா செய்யணும் அப்படின்னாலோ, அல்லது குஷ்டரோகம் பிடித்த ஒரு மனிதனை சுகமாக்க வேண்டும் என்று சொன்னாலோ, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி மட்டும்தான் அதை செய்ய முடியும். என்னுடைய பிதா எனக்கு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்பதை முதலாவது இயேசு கிறிஸ்து நன்கு அறிந்து ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி பிதாவினிடத்திலே அவர் பிரார்த்தனை செய்ததாக, வேண்டுதல் செய்ததாக பைபிள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து முதல் முதலாக ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக கானாவூரில் நடந்த ஒரு கல்யாண வீட்டிற்கு அவர் சென்றிருந்த பொழுது முதல் அற்புதம் நடந்ததாக பைபிள்ல பதிவு செய்யப்படுகிறது. அப்பொழுது கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவு பெற்றது. திராட்சை ரசம் இல்லாம போதுமான அளவுக்கு இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய தாயாராகிய மரியாள் இயேசு கிறிஸ்துனிடத்துல போய் சொல்லுகிறார்கள், இப்படி திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சு, நீங்க ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அதற்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயாரிடத்துல சொல்லுகிறார், இன்னும் என்னுடைய வேலை இன்னும் வரல, என் பிதாவின் இடத்திலிருந்து எனக்கு இன்னும் எந்த கட்டளையும் வரல, நான் அற்புதம் செய்யும்படியாகவோ அல்லது அதிசயங்களை நிகழ்த்தி காட்டும்படியாகவோ அல்லது சில அடையாளங்களை காட்டும்படியாகவோ எனக்கு இன்னும் எந்த ஒரு கட்டளையும் இன்னும் வரல, அதனால இப்போதைக்கு நான் எதையும் செய்ய முடியாது என்று சொன்னதாக பைபிள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல இருந்து நம்ம விளங்கி கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து தன்னிச்சையாக எந்த காரியத்தையும் செய்யல, அவர் கடவுள் என்ன சொன்னாரோ அதை மட்டும்தான் செய்கிறார். இதுல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, யார் ஒருவர் கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழுகிறாரோ அவர் நிச்சயமாக முஸ்லீமாக மட்டும்தான் இருக்க முடியும். கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த இயேசு கிறிஸ்து ஒரு முஸ்லீம் தான். அது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்து யாரினிடத்திலே ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்தார் என்று சொன்னால், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று சொல்லப்படுகிறதான முற்பிதாக்களினிடத்திலே அவர் பிரார்த்தனை செய்தார் என்று சொல்லி, வேண்டுதல் செய்தார் என்று சொல்லி பைபிள் குறிப்பிடுகிறது. இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால், இவர்கள் எல்லாரும் முன்பதாக கடந்து சென்றதான தீர்க்கதரிசிகள். இந்த தீர்க்கதரிசிகள் யாரை கடவுளாக வணங்கினார்களோ அந்த கடவுளைத்தான் இயேசு கிறிஸ்துவும் வணங்கினார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறதானவர்கள் எந்த கடவுளை வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா ஒரே கடவுளை வணங்கினாங்க. அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியாது. ஆபிரகாம் என்கிறதான தீர்க்கதரிசிக்கோ, ஈசாக்கு என்கிறதான தீர்க்கதரிசிக்கோ, யாக்கோபு என்கிறதான தீர்க்கதரிசிக்கோ இயேசு கிறிஸ்து என்கிற நபரை குறித்து தெரியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவுக்கு 3000 வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்து கடவுளுடைய வேலையை செய்து மரணமடைந்தவர்கள். இவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி எதுவுமே தெரியாது. அவர்கள் அறிந்திருந்தது நம்மை படைத்த இறைவன் ஒருவன் மட்டும்தான் அப்படிங்கிறத அறிஞ்சிருந்தாங்க.
இவர்களுடைய வழியிலே வந்ததான இயேசு கிறிஸ்துவும் ஒரே கடவுள் கொள்கையை போதித்தார். அவர் எந்த கொள்கையை அடிப்படையாய் கொண்டிருந்தார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க வந்தேன் என்று உங்களுக்குள்ளே எண்ணிக்கொள்ளாதீங்கள். நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்கும்படியாக அல்ல, அதை நிறைவேற்றும்படியாகவே வந்தேன். நியாயப்பிரமாணத்தினுடைய முதலாவது கட்டளை சொல்லுகிறது, என்னையன்றி உங்களுக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். பூமியிலே நீங்கள் ஒரு சிலையாவது அல்லது ஒரு சொரூபத்தை ஆகிலும் நீங்கள் உண்டாக்க வேண்டாம் என்று சொல்லி முதலாவது நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றத்தான் வந்தேன் என்று சொல்வாரானால் அவர் எப்படி தன்னை கடவுள் என்று சொல்ல முடியும்? இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் எந்த இடத்துலையும் பைபிள்ல சொன்னதாக ஆதாரங்கள் கிடையாது. இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையும் நான் கடவுள் அல்லது நான் கடவுளுடைய குமாரன் என்று சொன்னதாக பைபிள்ல எந்த வசனத்திலையும் எந்த இடத்துலையும் ஆதாரம் கிடையாது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை அனுப்பின என் பிதா அவர் என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படி வந்திருப்பாரானால் அவர் நிச்சயமாக ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்குகிறவராய் இருந்திருப்பார். அவரிடத்துல மட்டும்தான் வேண்டுதல் செய்கிறவராகவும் இருந்திருப்பார். அடுத்ததான் நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து எந்த வரிசையில வருகிறார் என்று சொன்னால், எந்த தீர்க்கதரிசிகளுடைய பரம்பரையில ஒவ்வொரு நபியும் வந்தாங்களோ, ஆபிரகாம்ல இருந்து வரிசையாக எல்லா நபிகளும் வருகிறாங்க வரிசையா. அந்த வரிசையில தான் இயேசு கிறிஸ்துவும் வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து முன் சென்றதான தீர்க்கதரிசிகளுக்கு மாற்றமாகவோ முன் சொன்னதான வேத வாக்கியங்களுக்கு மாற்றமாகவோ எந்த காரியத்தையும் அவர் செய்திருக்கவே மாட்டார். நிச்சயமாக அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தவர். நிச்சயமாக ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கி இருப்பார். இரண்டாவதாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் இருக்கிறதான தோரா என்கிற வேதத்தினுடைய வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவரை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துக்கு மாற்றமாக எதையாவது செய்ய முடியுமானா செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்து என்னை வணங்குங்க, இல்ல கடவுளுக்கு இணையாக இவரை கூட வணங்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்திலையும் எதையும் அவர் காண்பித்து கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து போதித்ததெல்லாம் என்னவென்று சொன்னால், நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும். நீங்கள் கடவுளை விட்டு தூரமா இருக்கிறீங்க, அதுல இருந்து நீங்க மனம் திரும்பணும். மனம் திரும்பி பிதாவினிடத்துல சேர்க்கப்படணும், அதாவது கடவுளிடத்துல சேர்க்கப்படணும். இந்த வேலையை செய்யும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டார். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளை கடவுள் இந்த பூமியில ஏற்படுத்தினார். எங்கிருந்து ஏற்படுத்தினார்னா, வானத்திலிருந்து ஏதோ இறக்கி விடல, பூமியில வாழ்ந்த மனிதர்களுக்குள்ளாகவே எந்த சமுதாயத்துல மக்கள் வழிகேட்டில் இருக்கிறாங்களோ, கடவுளை மறந்த நிலையில் வாழ்கிறார்களோ, பாவங்கள் நிறைந்த வாழ்க்கையில் வாழ்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியிலே நல்ல மனிதர்களாக கடவுளுக்கு பயந்து வாழக்கூடியதான மனிதர்களை கடவுள் செலக்ட் பண்றார். செலக்ட் பண்ணி அவங்களுக்கு திரும்பவும் கடவுளிடத்தில் சேருவதற்கான வேத வசனங்களை அந்த தீர்க்கதரிசிகள் மூலமாய் கொடுக்கிறார். அப்படியாக பனி இஸ்ராயேல், அதாவது இஸ்ரவேல் மக்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அதை அந்த ஒரு இடத்துல பைபிளை சொல்லி காட்டுகிறார், நான் இஸ்ரவேல் வீட்டார் இடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல, நான் மற்ற யாருக்காகவும் வரல, நான் இஸ்ரவேலினுடைய வீட்டார். இஸ்ரவேல் என்கிறதான யாக்கோபு அலைஹிஸ்ஸலாத்து, யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த 12 பிள்ளைகளுடைய கோத்திரங்கள் தான் இன்றைக்கு இருக்கிறதான இஸ்ரேல் என்கிறதான நாட்டிலே அவர்கள் பெருவாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தேசத்துக்காக, அந்த மக்களுக்காக மட்டும்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாயின் மூலமாக அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த இஸ்ரவேலினுடைய தேவன் யார் என்று சொன்னால் அவர் ஒரே இறைவன். முற்பிதாக்கள் வழிபட்ட தேவன், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் வழிபட்டு தொழுத தேவன் யார் என்று சொன்னால் அந்த ஒரே தேவன். அந்த ஒரே தேவனை தான் இயேசு கிறிஸ்து வழிபட்டார். இயேசு கிறிஸ்து வேண்டுதல் மட்டும் செய்தாரா அல்லது தொழுகையும் செய்தாரா என்று சொல்லி பார்ப்போமானால் இயேசு கிறிஸ்து வேண்டுதல் மட்டும் செய்யவில்லை, அவர் தொழுகவும் செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு தொழுது கொள்ளுதல் என்பது கிறிஸ்தவத்தில இருக்கிறதா என்று சொன்னால் தொழுது கொள்ளுதல் என்பது கிறிஸ்தவத்தில கிடையாது. சர்ச்சில் என்ன சொல்லுவாங்கன்னா சண்டே சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சண்டே சர்வீஸ்ல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா பிரைஸ் அண்ட் வர்ஷிப் இருக்கும். கடவுளை துதிப்பதும் கடவுளை ஆராதிப்பதும். துதிப்பது என்பது நம்ம இஸ்லாத்துல சொல்ற மாதிரி திக்ர் செய்கிறது, தஸ்பீ செய்கிறது, கடவுளை புகழ்ந்து பாடுவது அல்லது கடவுளுடைய மகத்துவங்களை வார்த்தைகளாக சொல்லுவது. ஸோ இந்த மாதிரி காரியங்களை செய்கிறார்கள். இதன் பிறகு வேற என்ன செய்யறாங்கன்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யறாங்க. அதை நம்ம சொல்ற மாதிரி ப்ரேயர் பண்றோம்னு சொல்ற மாதிரி நம்ம அல்லாட்ட துவா கேட்கிறோம்ல, அந்த மாதிரி துவா இருக்கிறது. ஆனால் கடவுளை வணங்குகிறதான வணக்க வழிபாடு என்று ஒன்று இருக்கிறதா என்று சொன்னால் இல்லவே இல்லை. கிறிஸ்டியானிட்டியில கடவுளை வணங்குகிறதான வணக்க வழிபாடு என்று சொல்லி ஒன்று கிடையாது. திக்ர் செய்யறோம், கடவுளை புகழ்றோம், பிரைஸ் பண்றோம், துதிக்கிறோம், ரெண்டாவது ப்ரேயர் பண்றோம், எனக்கு இது வேணும் அது வேணும் கடவுள்கிட்ட கேட்கிறோமே தவிர கடவுளை வணங்குகிற வணக்க வழிபாடு என்பது இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவத்திலே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பின்பற்றியதான மார்க்கத்திலே இயேசு கிறிஸ்து தொழுதிருக்கிறார். அவர் எந்த கடவுளுக்கு அந்த வணக்க வழிபாட்டை செலுத்தினார் என்று சொல்லி பார்த்தால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறதான அந்த தீர்க்கதரிசிகள், அந்த முற்பிதாக்கள் எந்த இறைவனுக்கு அந்த வணக்க வழிபாட்டை செலுத்தினார்களோ அந்த இறைவனுக்கு தான் அவரும் செலுத்தினார். அந்த இறைவன் யார் என்பதுதான் இப்ப கேள்வி. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் எந்த இறைவனை வழிபட்டார்கள், எந்த இறைவனை வணங்குனாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே இருக்கிறதான ஒரு பெரிய கேள்வியா இருக்கிறது. எப்படி இயேசுவை முஸ்லீம் சொல்ல முடியும்? அவர் எப்படி முஸ்லீமா வாழ முடியும்? அப்படி எப்படி அவரை முஸ்லீம் சொல்ல முடியும்? இன்றைக்கு கிறிஸ்தவம் பொய்யானது, இஸ்லாம் தான் உண்மைங்கிறது எப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எந்த வாழ்க்கை முறையை காட்டி தந்தாரோ, எந்த வழிமுறையை காட்டி தந்தாரோ அதன்படிதான் இன்றைக்கு முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். ஏதாவது ஒரு முஸ்லீம் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு நபர் இந்த பூமியில பிறக்கல, அவர் கடவுளுடைய தீர்க்கதரிசி அல்ல, அவர் கடவுளால ஏற்படுத்தப்பட்டவர் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க உண்மையான முஸ்லீமா இருக்க முடியாது. அவர் முஸ்லீமே கிடையாது. ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அவர் முஸ்லீமா இருக்க முடியும்.
இது மட்டும் இல்ல, குரான்ல அதிக அதிகமா இயேசு கிறிஸ்துவை பற்றின காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிள்ல இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததான சரித்திரங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததுக்கு பிறகு இருந்த காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அது வேத வாக்கியங்கள் அல்ல, அது டைரி மாதிரியும் லெட்டர்ஸா வந்து கிடைச்சதான புத்தகங்களை கொண்டு, அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஒருவர் இன்னொருவருக்கு எழுதினதான லெட்டர்ஸ், அவ்வளவுதான். ஒருவர் தன்னுடைய ஞாபகத்துக்காக எழுதி கொண்டதான டைரி, இந்த காலகட்டத்தில் இது இது நடந்துச்சு என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதப்பட்டதான டைரி தான் என்ன செய்யறாங்க, பைபிள்னு சொல்றாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி உண்மையான காரியங்கள் எல்லாம் இந்த குரானிலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த குரானிலே இயேசு கிறிஸ்துவை எந்த இடத்திலும் குறைவாக மதிப்பிட்டு எழுதப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவை அதிக கண்ணியப்படுத்தி அவர் கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி என்பதை ஆணித்தரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த குரான் முஸ்லீம் அல்லாத அன்பர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நீங்கள் இது கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.